இயற்கை எப்போதும் அழகானது. இருப்பினும் எழுத்தில் கொண்டு வரும்போது இன்னும் அழகாகி விடுகிறது. காற்று, வானம், மழை, அம்மாவாசை, நிலவு, மழைத்துளி, வானவில் என எல்லா எழிலையும் வேறொரு கோணத்தில் கவிதைகளாக்கி இருப்பதே ஏழ் கருணை வானவில் எனும் நூல். பெண் ஹைக்கூ கவிஞர்களை மட்டுமே மையமாக கொண்ட தொகுப்பை வெளியிடுவதற்கான முடிவு இலகுவாக எடுக்கப்படவில்லை. ஆழமான சிந்தித்தலின் அடிப்படையிலிருந்துதான் எடுக்கப்பட்டது. பெண்களுக்கான ஹைக்கூக்களின் இந்த தொகுப்பை வழங்குவதில் நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். வசந்த தூறலின் சோகரசம் எனும் இந்நூலானது தமிழக ஹைக்கூ வரலாற்றில் ஒரு போற்ற தகுந்த மொழிபெயர்ப்பு நூலாக அமையும் என்பது எங்களுடைய எண்ணம். சற்றே நெளியும் மிதிவண்டி நூலில் உள்ள ஒவ்வொரு ஹைக்கூ கவிதையும் சுருக்கத்தின் சக்திக்கு ஒரு சான்றாக நிற்கிறது. வாசகர்களை உயர்ந்ததொரு விழிப்புணர்வை தொலைநோக்கின் வழியாக உலகை காண அழைக்கிறது. ஒரு வெளியீட்டாளராக ஹைக்கூவின் சிறந்த மரபுகளை ஒரு தனித்துவமான சமகால குரலில் பேசும் இந்த தொகுதியை வழங்குவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். தர்க்க ரீதியாக மொழிபெயர்ப்பின் வாயிலாக அசலின் அழகையும் உணர்வையும் மீட்டவோ மீட்கவோ முடியும் என்பதை நிரூபித்து காட்டிருக்கிறது இந்நூல். மேலை நாடுகளில் எழுதப்பட்ட குறிப்பிட்ட சில எழுத்தாளர்களின் ஹைக்கூக்களை மொழியாக்கம் செய்து வெளியிட்டிருப்பதே காண்டா மிருகத்தை விழுங்கும் மின்மினி எனும் நூல். புகழ்பெற்ற ஹைக்கூ எழுத்தாளரான கர்மா டென்சிங் வான்சுக் அவர்களின் ஹைக்கூக்களை மொழியாக்கம் செய்து வெளியிட்டிருப்பதே சொல்புத்தர் நல்புத்தர் கல்புத்தர் எனும் நூல்.
கடலூரை பிறப்பிடமாகவும் சென்னையை வசிப்பிடமாகவும் கொண்ட படைப்பாளி மணி சண்முகம் அவர்களின் ஐந்து நூல்களை ஒன்றாக வெளியிடுவதில் பெருமை கொள்கிறோம். தன்னுடைய பரபரப்பான காவல்துறை பணியோடு சிற்றிதழ்களிலும் பேரிதழ்களிலும் துடிப்போடு இன்றும் எழுதி வருகிறார் இவர். இதுவரை வெளியான இவரது மற்ற தொகுப்புகள் வாசகர்கள் மனதில் நீங்கா இடம்பெற்றிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் பத்தாம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.